මතකයිනේ? මගේ මූණ මතකයිද?
මතක නැද්ද? ඔයාගේ ඒක ඔයා මේ මේ කරලා තිබුණා නේ YouTube එක.
ඔව් කරලා තිබ්බා ඒක. அதிகமாக வந்து ஃபோனை பார்த்து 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 நம்மளோட கண் வந்து நம்மளோட கண்ட பவர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அண்ட் நீங்கள் இன்னொரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணிருக்கீங்களா? நமக்கு இதெல்லாமே வந்து ஃப்ரீ, இது எல்லாமே வந்து ஃப்ரீ. பட் வெளிநாட்டிலேருந்து வர ஃபாரினர்ஸுக்கு இதெல்லாமே ஒரு ஒரு கொஸ்ட் இருக்கும். அதுக்கு அதுக்கு ஒரு பணத்தை செலவழித்து தான் வருவாங்க, வந்து இந்த இடத்துல இதெல்லாம் பார்ப்பாங்க. பட் இந்த அழகான நாட்டில் நாம் அதை ஃப்ரீயாக இருக்கிற விஷயத்தை நம்ம யூஸ் பண்ண மறந்து. Welcome to Lala PITCH TOP. நான் அலாம். இன்றைய வீடியோவில் நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் பாசிகுடாவுக்கு தான் வந்திருக்கோம். பாசிகுடாவிலையும் வந்து லாயா வேவ்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வளமையான பாசிகுடா அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு போகல. இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு மாற்றம், ஒரு வெனசக், ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கேன். ஏன்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கையில் வந்து அன்றாடம் ஒரே ஃப்ளோவில் நம்ம போயிட்டு இருப்போம். காலையில் எழும்புவோம், நம்மளோட வேலையை செய்வோம், காலை சாப்பாடை சாப்பிடுவோம், அது செய்வோம் இது செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூட்டின் ஒன்று நமக்கு இருக்கும். அந்த ரூட்டின் படியே தான் நம்ம போயிட்டு இருப்போம். பட் அதில் ஒரு நாளை நாம் நமக்கு பிடிச்ச மாதிரியோ இல்லாட்டி அன்கொமனாவோ நாங்கள் மாற்றி வளமையாக நடக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்கணும். அப்படி தான் இன்றைக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னால் இந்த பீச்சுக்கு வந்திருக்கேன். காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை மணி என்றா இப்போ ஏழு மணி. ஸோ காலையில் எழும்பி என்ன வேலையில் முடிச்சிட்டு இன்றைக்கு வந்து நான் பீச்சுக்கு வந்திருக்கேன். வந்து அழகான முறையில் செருப்பு ரெண்டையும் கலட்டி போட்டு இந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து ஒரு பீச் வைப், ஒரு காதுக்குள்ள ஒரு ஒரு ஹெட்செட் ஒன்று அடிக்கிட்டு ஒரு பாட்டு ஒன்று கேட்டுட்டு ஒரு வைப்பில் வந்துட்டு இருக்கேன். வந்து நீங்களும் ஏதாவது ஒரு நாளை, எந்த நாளும் என்று தேவையில்ல, ஏதாவது ஒரு நாளை உங்களோட வாழ்க்கையில் இப்படி ரிலாக்ஸாக தனியே வந்து ஒரு என்ஜாய் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். இல்லை ஃப்ரெண்ட்ஸோடையோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நான் செய்ய போகிறது என்னென்னு சொன்னால், அதிகமாக வந்து ஃபோனை பார்த்து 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 நம்மளோட கண் வந்து நம்மளோட கண்ட பவர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஸ்பெக்ஸ், அதாவது கண்ணாடி பாவிக்க வேண்டிய ஒரு நிலைமை மாதிரியான கட்டத்துக்கு வந்திருக்குது. அதுக்காக வேண்டி அதிலிருந்து இன்னும் அது குறைஞ்சி போகக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி அதை வந்து மீள எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ நான் சூரிய வெளிச்சத்தை கண் கொட்டாமல் கண் கொட்டாமல் பார்க்க போகிறேன். சூரிய வெளிச்சத்தை அதுதான் நான் இப்போ செய்ய போகிற வேலை. தலைமுடியெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும், அதை கண்டுக்காதீங்க. இந்த இடத்துல இருக்கான் நம்மளோட சூரியன். ஸோ இப்போ கண் கொட்டாமல் நான் பார்க்க போகிறேன். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எத்தனை எவ்வளோ நேரம் பார்க்கன்னு பார்ப்போமா? ரைட், ஏழு ஸ்டாப் வச்சிருக்குது. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கண் கொட்டாமல் பார்க்கணும், ரைட்டா? ஸ்டார்ட்.
அப்படி நம்ம கண் கொட்டாமல் பார்க்கும்போது நம்மளை ஏழாம இருக்கும், கடும் கஷ்டமாக இருக்கும், கண்ணால் தண்ணி வரும், பார்க்கவே இல்லாமல் இருக்குமா. இப்படி பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு அந்த சூரியனில் இருக்கிற மற்ற எல்லாமே வந்து அப்படியே மறைஞ்சி நடுவில் இருக்கிற அந்த சூரியன் வந்து தண்ணியை விளங்கும். கண்ணால் தண்ணி வரும். கண் கொட்டாம பார்க்கணும், கண் கொட்டே கூட. கண்ணால் தண்ணி வரப்போகுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு, சரியான கஷ்டமா இருக்கியா. கண்ணால தண்ணி வடிய போகுது. வேற லெவல்ல இருக்கு. கட்டாயம் பார்க்கணும். என்ன சொன்னா இதுல வந்து ஒரு விட்டமின் டி இருக்கு நம்மளோட கண்ணுக்கு வந்து இது மிச்சம் நல்லா. அதுக்காக வேண்டி பார்க்கணும். பட் சரியான கஷ்டமா இருக்கு. கண்ணை கொட்டினா தண்ணி வரும், அந்த அளவுக்கு இருக்குது. தண்ணி கஷ்டம், சரியான கஷ்டம். பா தண்ணி வருதுல கண்ணால. ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருபத்தஞ்சு செகண்ட் அந்த அளவுக்கு பார்க்கலாம். கண்ணில் தண்ணி விளங்குதா? ஆ வேற லெவலில் இருக்குது. பட் கட்டாயம் பார்க்கணும். முடியலை. பட் ட்ரை பண்ணி பாருங்க, ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க, ஏழுமான்னு சொல்லுங்க. காலையில் வந்து காலையில் வந்து வெறும் கண்ணால் இந்த சூரியனை கண் கொட்டாமல் பார்க்கணும். எவ்வளோ நேரத்துக்கு உங்களால் பார்க்க முடியுதுன்னு சொல்லுங்கள். கண்ணால் தண்ணி வரணும். இப்படி நல்ல கண்ணுக்கு நல்ல. ஸோ இது வந்து ஒரு அன்காமனான ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்கும். ஏன்னு சொன்னால் லைஃப்பில் வந்து நாங்கள் நிறைய விஷயத்தை செய்வோம், பட் இப்படியான விஷயங்களை நாங்கள் அனுபவிக்க தவறிடுவோம். ஃபாரினர்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்காவுக்கு வந்து அவங்க அனுபவிப்பாங்க. இப்போ காலையில் வரும்போது கூட வார வழியில் ஒருத்தர் வந்து ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தர் அவரோட வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அது வந்து ஃபாரினர்ஸ் ஒருத்தர் தான். அப்போ நமக்கு கிட்ட இருக்கிற ஒரு விஷயம்தான். எந்த நாளாக எந்த நாளும் வரையல, கிட்ட இருக்கிறதுக்காக வேண்டி எந்த நாளும் வரமாட்டோம். ஆனாலும் ஒன்ஸ் எப்பயாவது ஒரு தரம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
මේ ආවද?
ඕ මතකයිද?
ආ මං දැක්කා මට නේ.
ආ ආ වීඩියෝ එක ගත්තට කමක් නෑනේ.
ගන්න පුළුවන්
කොහොමද? මතකයිනේ? මගේ මූණ මතකයිද?
මතක නැද්ද? ඔයාගේ ඒක ඔයා මේ මේ කරලා තිබුණා නේ YouTube එක.
ඔව් කරලා තිබ්බා ඒක. இது
ඔයා හෙව්වා ඔයාගේ කන්ටැක්ට් නම්බර් එකක් තිබුණේ නෑ අපිට.
එහෙමද?
ඔව්.
දෙන්නද? என்னண்டா இது வந்து நான் லாயா வயசுக்கு நேரத்தோரம் ஸ்விம்மிங் பூலுக்கு வந்திருந்தோம். அப்போ அந்த டைமில் இப்போ மீட் பண்ண ஓகே நம்ம මොකද්ද?
මං දේශප්‍රිය. දේශප්‍රිය.
தேசப்பிரியா தேசப்பிரியன்னு சொல்லி இவர் வந்து இதுக்கு இன்சார்ஜாக இருந்தார். அப்போ இப்போ கண்டது வந்துட்டு என்ன செஞ்சார், நினப்பு வந்திருக்கு அவருக்கு உடனே. වලින් ආ රයිට්.
ඔව්.
ෆොරිනර් සීසන් නේ මේක.
ඔව්.
සීසන්. කතා කරන්න මොනවද දෙයක් තියෙනවා නම් අපි මොනවද දෙයක් කරමු.
මං කෝල් එකක් ගන්න.
Thank you.
ඔයා සර් කතා කරා සර් තමයි එන්න කියන්නේ කිව්වා ඔයාට. ඇවිල්ලා යන්න.
එහෙමද?
ඔව්.
ආහා එයාට නම්බරයක් දෙන්න.
ඔව්. හරි.
මොනවා හරි දෙයක් කරන්න ඕන නම් කරන්න පුළුවන්. අර පැකේජස් තියෙනවනේ කපල්ස් ඒවා.
ඔව්.
මටත් කෝල් කරලා ඇහුවා පැකේජස් කොහමද අනන් මනන් දේවල් ඔක්කොම මේවා කරා.
හ්ම්. ඔව්.
මං කිව්වා මේ මේ නම්බරයට කතා කරලා බලන්න කියලා.
ඔයාට මේ ෆ්‍රී දෙන්න එන්න කියන්නේ තමයි නම්බර කිව්වේ.
එහෙමද?
මගෙනුත් ඇහුවා.
ආහා.
මේ මං ගාව නම්බරයක් තිබුණේ නෑ නේ ඔයාගේ. ඔයා මගේ නම්බර අරන් ගියා මට කෝල් එකක් ගැහුවේ නෑනේ.
ඒකයිනේ වැඩේ.
ඔව්.
දෙන්න එතකොට මොන හරි දෙයක් තියෙනවා නම් කරමු. Thank you.
හරි කියලා.
දේශප්‍රියනේ.
දේශප්‍රිය.
දේශප්‍රිය. இவர் அந்த டைமில் என்ன செஞ்சிருந்தார், அந்த இதுக்குள்ளே இருந்தார். பீச் நாங்கள் வந்த டைமில், ஹவுஸுக்கு வந்த டைமில் உள்ளே இருந்தார். அப்போ அந்த டைமில் இப்போ நினப்பு வச்சு என்ன செஞ்சிருக்காரு, காய்ச்சிருக்காரு. அப்போ நான் இதில் ஒரு லேவேஸில் ஒரு வீடியோ ஒன்று செஞ்சேன்னா அப்போ அந்த வீடியோ நல்ல ரெஸ்பான்ஸாக இருந்துச்சு போல், கப்பல் பேக்கேஜஸ் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு திரும்ப வேறையா ஒரு பேக்கேஜ் அப்படி தந்து செய்கிற மாதிரி ஒரு ஐடியா ஒன்று பண்ணியிருக்காங்களா. பட் என்ன நம்பர் அவங்கள்ட்ட இல்லை. அதுக்காக வேண்டி தான் இவர்கிட்டையும் இருக்கல. இவரோட நம்பரை நான் வாங்கிட்டு வந்தேன், பட் எந்த நம்பர் அவர்கிட்ட இருக்கல, அதான் ரீசன். ஓகே, இப்படி ஒரு அன்காமனான வித்தியாசமான ஒரு பயணத்தை வந்ததுனால தான் இன்றைக்கு காலையில் ஒரு இந்த ஒரு அனுபவமும் கிடைச்சிருக்கு. ஸோ இப்படி ஒரு பயணத்தை நீங்களும் வந்து பாருங்கள், உங்களுக்கும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த பின்னுக்கு கூட என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு ஃபாரினர் ஒருத்தர் இந்த இடத்துல வந்து போகக்கூடிய மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க. ரைட், பின்ன கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டைமில் சன் பாத் எடுக்கிறதுக்கு ஃபாரினர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் எல்லாம் நிறைய பிரயோசனம் இருக்கும். பட் நாங்கள் ட்ரை பண்ணுறதில்ல, அதுக்காக வேண்டி தான் அன்காமனாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணணும். வளமையாக செய்கிற ருட்டீன்லேருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டு, இப்போ சில புத்தகத்தில் கூட எழுதியிருக்கும், நீங்கள் ஒரு பாதையால் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில நாள் வேறு பாதைகளை மாற்றி போய் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அதை மாதிரி தான் இதுவும். வளமையில் இதுதான் ரொட்டீன் அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் பிரேக் பண்ணி கொஞ்சம் புதிய விஷயத்தை செஞ்சு பார்க்கலாம். பட் வேலைக்கு போகாமல் இப்படி வந்துடாதீங்க. ஸோ லீவு நாளில் வந்து பாருங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். ட்ரை பண்ணலாடி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோவாக இருக்கும், கண்ணுக்கு நல்ல விட்டமின் டி கிடைக்கும். ஸோ இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.